ஓம் சாய்ராம். நல்லது நினைப்போம், நல்லது நடக்கும். மூன்று பாகங்கள் பார்த்து முடிச்சிட்டோம். இன்னைக்கு நம்ம நாலாவது பாகம் வந்து பார்க்க போகிறோம். பாகம் நாலு நம்ம எல்லாருக்கும் தெரியும். மூன்றாவது பாகம் ஒரு அருமையான ஒரு கேள்வியோடு முடிந்தது. அந்த கேள்விக்கான பதில் என்ன கேள்வி கேட்டார் நாமத்தரகன் அந்த சித்த முனிவரை பார்த்து? கடவுளே கோபப்பட்டாலும் குரு காப்பாற்றுவார்னு சொல்கிறீங்க, அப்போ கடவுளோட அவதாரம் தானே இந்த குரு அப்படின்னு சொல்கிறீங்க. அப்போ எப்படி கடவுளும் குருவும் ஒன்று, அப்போ கடவுள் கோவப்பட்டால் எப்படி குருவால் காப்பாற்ற முடியும்? ரெண்டு பேருமே ஒருத்தர் தானே, எனக்கு சரியாக புரியல, விளக்கம் கொடுங்கன்னு சொல்லி கேட்குறாரு. சுவாமி, குரு என்பவர் மும்மூர்த்திகளின் சொரூபம் என்று கூறினீர்கள். அதாவது சுவாமிங்கிறவர் வந்து இங்கே யாருன்னா நரசிம்ம சரஸ்வதி சுவாமியை தான் வந்து இங்கே சுவாமின்னு வந்து மென்ஷன் பண்ணி நாமத்தாரகன் சொல்கிறாரு. சுவாமி அவர் தான் அந்த குரு, அவர் வந்து மும்மூர்த்திகளின் சொரூபம் என்று சொல்கிறீங்க சித்த முனிவரே. அப்படி இருக்கும் பொழுது மும்மூர்த்திகளோட கோபத்துக்கு ஆனா ஆளானோம் அப்படின்னா அவர் எப்படி இவரால் காப்பாற்ற முடியும்? அவரும் இவரும் ஒன்று தானே, எனக்கு வந்து விவரமாக சொல்லுங்கள் அப்படின்னு வந்து கேட்குறாரு. அதற்கு சித்த முனிவர் வந்து சொல்கிறாரு, நாமத்தாரகா, நல்ல கேள்வி கேட்டாய். முதலில் ஒன்றாக இருந்த பரமாத்மா தான் பல பேர்களாக வேண்டும் என்று நினைத்து விஷ்ணு வயிற்றிலிருந்து கமலமும் அதன்மேல் நான்கு முகங்கள் கொண்ட பிரம்மாவும் பிறந்தனர். பிரம்மா மகாவிஷ்ணுவின் சொல்படி முதலில் சனகநந்தன், சந்தகுமார், சனத் ஜாதகனையும் பிறகு பிரஜாபதிகளான மரீசி, அத்ரி, அங்கீரச, புலக, புலஸ்திய, கிரது, வசிஷ்டர்களை உருவாக்கினார். பிறகு மூன்று உலகங்களை, தேவர்களை, பலவிதமான ஜீவராசிகளை, மனிதர்களை சிருஷ்டித்தார். காலத்தை நான்கு யுகங்களாக பிரித்து முதலில் சத்தியமே வடிவமாக பெற்ற பூணூல் ஆபரணங்களை அணிந்த கிரதயுகத்தை அழைத்து பூலோகத்தில் பதினேழு லட்சத்து இருபத்தி எட்டாயிரம் ஆண்டுகள் ஞான வைராக்கியங்களுடன் பிரகாசிக்க செய்து வர சொன்னார். அதன் காலம் முடிந்தவுடன் திடமான உடலுடன் கையில் யக்ஞ பொருட்கள் கொண்ட, அதாவது யக்ஞ பொருட்கள்னா யாகத்திற்கு தேவையான பொருட்கள் கொண்ட திரே திரேதாயுகத்தை அழைத்து திரேதாயுகம் திரேதாயுகத்தை அழைத்து பூலோகத்தில் பன்னிரண்டு லட்சத்து தொண்ணூற்றி ஆறாயிரம் ஆண்டுகள் தன் தர்மத்தை பூர்த்தி செய்து வர சொன்னார். ஆகையால் அந்த யுகத்தில் எல்லோரும் தர்ம சாஸ்திரங்களை கற்று யக்ஞ யாகங்களை செய்து வாழ்ந்தார்கள். இந்த யாகம்லாம் வளர்த்து வாழ்ந்தாங்களா அந்த காலகட்டங்கள். அதன் பிறகு பிரம்மா வாள், கட்டிலின் கால், வில், அம்புகள் இருக்கும் துவாபர யுகத்தை அழைத்து, அதுக்கப்புறம் பிரம்மா என்ன பண்ணுறாரு, கையில் வந்து இந்த வாள், அப்புறம் கட்டில், கால், வில், அம்புகள் இருக்கும் துவாபர யுகத்தை அழைத்து பூலோகத்தில் எட்டு லட்சத்தி அறுபத்தி நான்காயிரம் ஆண்டுகள் அவருடைய தர்மத்தை நிறைவேற்றி வர சொன்னார். விஷ்ணுவின் வயிற்றிலிருந்து கமலமும் அதன் மேல் நான்கு முகங்கள் கொண்ட பிரம்மா அவதரித்து என்ன பண்றாரு, பிரம்மா மகாவிஷ்ணுவின் சொல்படி முதலில் என்ன பண்றாரு, தேவர்களை முனிவர்களெல்லாம் வந்து உருவாக்குறாரு. அதுக்கப்புறம் ஒவ்வொரு யுகங்களாக வந்து அழைத்து அவங்கவுங்களோட கடமையை செல்ல செய்ய சொல்றாரு. முதல்ல பிரம்மா வந்து கிருதயுகத்தை அழைத்து பூணூல் ஆபரணங்கள் அணிந்த ஒரு மேன்மையான ஒரு ஞான வைராக்கியத்துடன் பிரகாசிக்கக்கூடிய அந்த கிருத யுகத்தை வந்து வர வைக்கிறாரு. அவங்களோட கடமையெல்லாம் செய்ய வைக்கிறாரு. கிருத யுகத்தோட கடமையை வந்து செய்ய சொல்றாரு. அடுத்தது பதினே பன்னெண்டு லட்சம் அடுத்தது பன்னெண்டு லட்சத்தி தொண்ணூற்றி ஆறாயிரம் ஆண்டுகள் திரேதா யுகத்தை அழைத்து அவங்களோட கடமையை வந்து செய்ய சொல்கிறாரு. திரேதா யுகத்தில் வந்து மக்கள் எல்லாம் என்ன பண்ணுவாங்க, அந்த யா யக்ஞ யாகங்கள் பூஜை பொருட்கள்லாம் வச்சு யாகம் வளர்ப்பாங்க. அப்படிப்பட்ட ஒரு யுகம் தான் திரேதா யுகம். அந்த யுகத்தை வந்து வழிநடத்தி செல்ல சொல்கிறாரு. அடுத்தது மூன்றாவதாக வாள், கட்டிலின் கால், வில், அம்புகள் இருக்கும் துவாபர யுகத்தை அழைத்து கடமையை செய்ய சொல்றாரு. எத்தனை வருஷம்? எட்டு லட்சத்தி அறுபத்தி நான்காயிரம் ஆண்டுகள் துவாபர யுகத்தை அழைத்து அவரோட கடமையை வந்து செய்ய சொல்றாரு. முதல் யுகம் வந்து கிருத யுகம். அந்த யுகத்துல மக்கள் எல்லாரும் பூணூல் ஆபரணங்கள் அணிந்து கிருத யுகத்துல வந்து அமைதியாக வாழ்ந்தாங்க. பதினேழு லட்சத்தி இருபத்தெட்டாயிரம் ஆண்டுகள். இதுதான் கிருதயுகத்திற்கு பிரம்மா கொடுத்த ஒரு கட்டளை. அதை வந்து கிருதயுகம் வந்து நல்லபடியாக நிறைவேற்றிட்டு போனாங்க. அடுத்தது துவா திரேதாயுகம். திரேதாயுகத்தை அழைத்து பூலோகத்தில் பன்னிரெண்டு லட்சத்தி தொண்ணூத்தாறாயிரம் ஆண்டுகள் த அவங்களோட தர்மத்தை வந்து பூர்த்தி செய்ய சொல்கிறாரு. அப்போ வந்து மக்கள் எல்லாரும் கையில் வந்து யக்ஞ பொருட்கள் கொண்டு யாகங்கள் வளை யாகங்கள்லாம் வளர்த்து வாழ்ந்து வந்தாங்க. அடுத்ததாக துவாபர யுகம். துவாபர யுகம் வந்து எட்டு லட்சத்தி அறுபத்தி நான்காயிரம் ஆண்டுகள். இந்த எட்டு லட்சத்தி அறுபத்தி நான்காயிரம் ஆண்டுகள் மக்கள் எப்படி வாழ்ந்தாங்க அப்படின்னா, அமைதியும் உக்கிரமும், தயவு கடினம் போன்ற எதிர்மாறான குணங்களுடன் மனிதன் வாழ்ந்து வந்தான். அதாவது அமைதியாகவும் இருப்பான், கோபமாகவும் இருப்பான், தயவும் காமிப்பான், கடினமாகவும் நடந்துக்குவான். இந்த மாதிரி அப்படியே இப்படியும் இருப்பான், அப்படியும் இருப்பான். இந்த மாதிரி கலந்த நிலையில மக்கள் வந்து வாழ்ந்து வந்தாங்க. இதான் வந்து அந்த துவாபர யுகத்தில் நடந்தது. இப்படி மூன்று யுகங்களும் அவங்கவுங்களுக்கான வேலையை செய்து முடித்ததுக்கப்புறம் பிரம்மா கடைசியாக என்ன பண்ணுறாரு, கலி புருஷனை வந்து அழிக்கிறாரு. கலி புருஷன் கலியுகத்தை வந்து அழிக்கும்போது கலி புருஷன் வந்து வரான். எப்படி வரான்? நீசமான பிசாசை போன்ற உருவமுடன் கலகம், துவேஷம் போன்ற குணங்களுடன் நன்னடத்தை பிடிக்காதவனுமாகவும் வலது கையில் நாக்கையும் இடது கையில் பிறப்பு உறுப்பை பிடித்து கொண்டு ஆனந்தமாக ஆட்டிக்கொண்டு வந்தான். பிசாசு ரூபத்தை பார்த்து சிரித்து, உன் வேடிக்கையான இந்த செயலுக்கு காரணம் என்ன என்று பிரம்மா கேட்கிறார். அதை கேட்ட கலிபுருஷன், மனிதர்களை காமுகர்களாகவும் நாக்கை அடக்க முடியாதவர்களாகவும் செய்து அவர்களை நற்கதி அடையாதபடி செய்வேன் என்பதை தெரிவிப்பதற்காகத்தான் இந்த செயல் என்றான். மக்கள் எல்லாரும் இந்த மாதிரி நடந்துக்குவாங்க, அதுக்காக தான் நான் வந்து இப்படி வரேன், இப்படி தான் வந்து நடந்துக்க போகிறாங்க இந்த கலியுகத்தில் மக்கள் எல்லாரும், அதை தெரிவிப்பதற்காக தான் நான் இந்த மாதிரி வந்தேன் அப்படின்னு வந்து சொல்கிறான். அப்பொழுது பிரம்மா, நீ நான்கு லட்சத்தி முப்பத்தி இரண்டாயிரம் ஆண்டுகள் பூலோகத்தில் உன் தர்மத்தை செய்து வா. அதாவது உன்னோட தர்மம் என்ன, கலியுகத்தோட கலி புருஷனோட தர்மம் என்ன, அதான் மேலே கூறினா பாருங்க, அதான் அவனோட கலி இந்த கலியுகத்தோட தர்மம். அவன் வந்து அதான் செய்வான், ஃபுல்லாக கெட்டது தீமைகள் மட்டும்தான். நான்கு லட்சத்தி முப்பத்தி ரெண்டாயிரம் ஆண்டுகள். இதை கேட்டவொடனே கலிபுருஷன் வந்து ரொம்ப பயப்படுறான். சுவாமி, நீங்கள் என்ன சொல்கிறீங்க? நான் வந்து ரொம்ப கெட்டவன், நான் வந்து தர்மத்தை அழிப்பவன், வெட்கம் என்பது கிடையாது, தூக்கம், சோகம், கலகம் என்னுடன் இருப்பவர்கள், இந்த மாதிரி கெட்ட குணங்கள் கொண்டவனா நான் வந்து எப்படி இருக்க முடியும்? நான்கு லட்சத்தி முப்பத்தி ரெண்டாயிரம் ஆண்டுகள் என்னை வந்து இருக்க சொல்கிறீங்களே. மற்றவர்களின் பணத்தை திருடுபவர்கள், பிற பெண்களை அனுபவிப்பவர்கள் என் சகோதரர்கள். மற்றவர்களோட பணத்தை திருடுபவர்கள், பிற பெண்களை அனுபவிப்பவர்கள் என் சகோதரர்கள். டம்பம் கர்வம் என் உயிர் நண்பர்கள். டம்பம்னா என்ன? சுய தம்பட்டம் அடிப்பாங்கள்ல அவங்க. அப்புறம் கர்வம் பிடித்தவங்க, அதாவது ஆணவம் பிடித்தவங்க, இவங்கெல்லாம் என்னோட உயிர் நண்பர்கள். கலிபுருஷனுக்கு யாரெல்லாம் நான் நண்பர்கள்? தம்பட்டம் அடிக்கிறவங்க, அவங்களுக்கு அவங்களே வந்து தம்பட்டம் அடிச்சுக்குவாங்க, நான் பெரியவன் தெரியுமா அப்படின்னு. அப்புறம் வந்து கர்வம் பிடிச்சவங்க, நான் சொல்கிறதான் சரி அப்படின்னு ஒத்த காலில் நிற்பாங்க பாருங்கள். இவங்கெல்லாம் வந்து கலிபுருஷனுக்கு வந்து நண்பர்களாம். கலியுகத்தில் வந்து இவங்களுக்குலாம் அந்த கலியுகம் வந்து ரொம்ப உகந்ததாக இருக்கும் போல். அடுத்ததாக போலி சன்னியாசிகளும் சாமியார்களும் எனக்கு வேண்டியவர்கள். கலி புருஷனுக்கு யாரெல்லாம் வேண்டியவங்க? போலி சன்னியாசிகளும் போலி சாமியார்களும். அதான் நம்ம தான் தினந்தோறும் பார்த்துட்ருக்கோம். நம்மளோட இயலாமையை பயன்படுத்தி நம்மளோட பக்தியை கூட வியாபாரமாக்கி அந்த பரிகாரம் இந்த பரிகாரம் அந்த பூஜை இந்த பூஜைன்னு ஒவ்வொரு வகையில் நம்ம ஏமாற்றுவதற்காக அலைஞ்சிக்கிட்டு இருக்காங்கள, அந்த போலி சன்னியாசிகளும் போலி சாமியார்களும் கலியுக புருஷனுக்கு ரொம்ப வேண்டியவர்களாம். அடுத்ததாக வேதங்கள் சிவனையும் கேசவனையும் நிந்திப்பவர்களை. இந்த வேதங்களை திட்டுறவங்க, சிவனையும் கேசவனையும் கடவுளெல்லாம் திட்டுறாங்கல்ல, அவங்களெல்லாம் கண்டா இவருக்கு ரொம்ப பிடிக்குமா கலியுகனுக்கு, கலிபுருஷனுக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்குமா. யாரை பிடிக்காது அப்படின்னா உண்மை பேசுபவர்கள், புண்ணியவான்கள், பிரம்ம ஞானிகள், பக்தியுடன் ஜப தியானங்களை செய்பவர்கள். நம்ம இறைவனோட நாமத்தெல்லாம் உச்சரிக்கிறோம்ல, அதான் ஜப தியானங்கள். இந்த மாதிரி தியானம் பண்ணுறவங்க, பிரம்ம ஞானிகள், புண்ணியவான்கள், உண்மை பேசுபவர்கள், இவங்களெல்லாம் இந்த கலியுகனுக்கு பிடிக்காதான். கலியுகத்தில் கலி புருஷனுக்கு பிடிக்காதவங்க யாருன்னா இவங்க எல்லாம். இந்த மாதிரி நல்ல குணங்கள் கொண்டவங்கள யாரையும் அவருக்கு வந்து பிடிக்காதான். அவங்க பிடிக்காதுங்கிறத விட அவங்கள பார்த்தா பயப்படுவாராம் இவர். இப்படிப்பட்டவர்கள் இருக்கும் பூலோகத்தில் நான் யார் யாரிடம் எப்படி நடந்து கொள்ள வேண்டும் என்று கூறுங்கள் என்று வேண்டினான். கலிபுருஷன் வந்து சொல்கிறான், இந்த மாதிரி எனக்கு இவங்கெல்லாம் வேண்டியவங்க, இவங்கெல்லாம் வேண்டாதவங்க. எப்படி இந்த கெட்டவங்கெல்லாம் வந்து எனக்கு வந்து வேண்டியவங்க, நல்லவங்கெல்லாம் எனக்கு வந்து வேண்டாதவங்க. கெட்டது செய்கிறவங்க, ஒழுக்கமாக நடந்துக்காதவங்க, மக்களை ஏமாத்துறவங்க, போலி சாமி சன்னியாசிகள், போலி சாமியார்கள், அப்புறம் மற்றவர்களோட ப பெண்களை அனுபவிப்பவர்கள், பணத்தை திருடுறவங்க, கலகம் ஊட்டுறவங்க, சோகத்தை சோகமாக இருக்கிறவங்க, தூங்கி வழியிறவங்க, சோம்பேறியாக இருக்கிறவங்க, இவங்க எல்லாரையும் வந்து பிடிக்குமா. ஆனால் பக்தியோடு இருக்கவங்க, ஜப தியானங்கள் செய்பவங்க, புண்ணியவான்கள், இவங்கள பார்த்தா எனக்கு வந்து பிடிக்காது. அதை பிடிக்காதுங்கிறத விட எனக்கு வந்து அவங்கள பார்த்தா எனக்கு வந்து பயம். இந்த மாதிரியான மக்கள் எல்லாரும் கலந்து வாழ்கிற இந்த பூலோகத்தில் நான் யார் யாரிடம் எப்படி நடந்து கொள்ள வேண்டும் என்று கலிபுருஷன் வந்து பிரம்மா கிட்ட வந்து வேண்டி கேட்டுக்கிறாரு. அப்பொழுது பிரம்மா கலிபுருஷனை பார்த்து சொல்கிறாரு, முன் யுகங்களில் மனிதர்கள் நீண்ட ஆயுள் பெற்றவர்கள். ஆகையால் அவர்கள் நீண்ட காலம் தவம் செய்து சித்தி அடைவார்கள். ஆனால் கலியுகத்தில் மனிதர்களின் ஆயுளோ மிக குறைவு. போன யுகத்தில், அதாவது நடந்து முடிந்த முந்தைய யுகத்துலனா மனிதனோட ஆயுட்காலம் வந்து ரொம்ப நீண்டதாக இருக்கும். அதனால் அவங்க வந்து தவம் செய்தாங்க, யாகம் வளர்த்தாங்க, இந்த மாதிரியெல்லாம் அவங்க வந்து வாழ்ந்து வந்தாங்க. ஆனால் இந்த கலியுகத்தில் மக்களோட ஆயுள் காலம் வந்து ரொம்ப கம்மி. அதனால் அவங்க தெய்வத்தோட நாமத்தை வந்து உச்சரித்து முக்தி அடைவார்கள். அதான் இப்போ நம்ம சொல்கிறோம்ல, நாம ஜபம் மட்டும்தான் கலியுகத்தில் வந்து இறைவனை அடைந்து முக்தி அடைவதற்கான ஒரே வாய்ப்பு. முந்தைய யுகங்களில் வந்து தவம் இருப்பாங்க. அதாவது நம்ம இப்போ இருக்கோம்ல மெடிடேஷன் அரை மணி நேரம், ஒரு மணி நேரம், நாற்பத்தஞ்சு நிமிஷம் அந்த மாதிரி கிடையாது. பல வருடங்கள் வந்து தவம் இருப்பாங்க, தண்ணி கூட குடிக்காமல். ஏன்னா அவங்களோட ஆயுள் காலம் வந்து மிக மிக நீண்டதாக வந்திருக்கும். அடுத்தது யாகங்கள் வளர்த்தாங்க. யாகம்னா இப்போ நம்ம வீட்டில் ஏதோ குடி போகிறதுக்கு முன்னாடி சின்னதாக கணபதி ஹோமம் பண்ணுறோம் பாருங்கள், ஒரு மணி நேரம், ரெண்டு மணி நேரம், அரை மணி நேரம். அப்புறம் இந்த பித்ருக்களுக்காக வந்து ஹோமம்லாம் வளர்க்குறோம்ல, ஆத்ம சாந்தி யோகம், அப்புறம் அமாவாசை அந்த யாகங்கள், அந்த மாதிரிலாம் வந்து அரை மணி நேரம், கால் மணி நேரம், அந்த மாதிரி ஒரு மணி நேரம், ரெண்டு மணி நேரமும் கிடையாது. யாகங்களுக்கு வந்து மாத கணக்காக வந்து செய்வாங்க, வருட கணக்காக வந்து செய்வாங்க. அதெல்லாம் அந்த மாதிரியெல்லாம் கடவுளை வந்து அடைய முடியாது, முக்தி அடைய முடியாது. ஏன்னா மனிதனோட ஆயுள் காலம் வந்து ரொம்ப கம்மி. அவன் கடவுளை அடையணும் அப்படின்னா அவன் வந்து என்ன பண்ணணும், நாம ஜெபம் செய்தாலே போதும், அவன் வந்து கடவுளை வந்து முக்தி அடைந்து அடைந்துருவான். அதனால் நீ என் சொல்படி பூலோகத்திற்கு சென்று அங்கு தர்மத்தை கடைபிடிப்பவர்கள், ஞானிகள், புண்ணியம் செய்பவர்கள், சிவனை பெருமாளை பூஜிப்பவர்கள், தாய் தந்தை குருக்களை பூஜிப்பவர்களை பாதிக்காதே. இவர்கள் தவிர மற்றவர்கள் நீ அங்கு சென்றவுடன் உன் வசப்படுவார்கள். நல்லவர்கள் கூட உன் மகிமையினால் தீயவர்களாக மாறிவிடுவார்கள் என்று கூறினார். பிரம்மா வந்து சொல்றாரு, கட்டளை இடுறாரு கலிபுருஷனுக்கு, நீ இந்த உலகத்துக்கு போ, போயிட்டு இத்தனை வருஷம் வந்து இரு, அங்கே போயிட்டு தர்மத்தை கடைபிடிப்பவர்கள், ஞானிகள், புண்ணியம் செய்பவர்கள், சிவனை பெருமாளை பூஜிப்பவர்கள், தாய் தந்தை குருக்களை பூஜிப்பவர்களை வந்து விற்று அவங்களெல்லாம் நீ எந்த வகையிலையும் பாதிக்கக்கூடாது. இவர்கள் தவிர மற்றவர்கள், இதெல்லாம் செய்யாத மற்றவர்கள் என்ன ஆவாங்க, நீ அங்கே சென்ற உடனேயே உன்வசப்படுவார்கள். நல்லா இருக்கிறவங்க கூட என்ன ஆயிடுவாங்க, கெட்டவங்களாம் மாறிடுவாங்க, தீயவர்களாக மாறிடுவாங்க. அப்போ யாரெல்லாம் தீயவர்களாக ஆக மாட்டாங்க, தர்மத்தை கடைபிடிப்பவர்கள், ஞானிகள், புண்ணியம் செய்பவர்கள், சிவனை பெருமாளை பூஜிப்பவர்கள், தாய் தந்தை குருக்களை பூஜிப்பவர்களை இந்த கலியுகம் ஒன்றும் பண்ண முடியாது. கலியுக புருஷனால எந்த ஒரு பாதிப்பும் உண்டாக்க முடியாது. அதற்கு கலி, தேவதேவா, முக்கியமாக குருவை பூஜிப்பவர்களை பாதிக்காதே என்று கூறினீர்கள். கலி புருஷன் வந்து கேட்குறான், தேவதேவா, முக்கியமாக குரு குருவை வந்து பூஜிப்பவர்களை வந்து பாதிக்காதே என்று கூறினீர்கள். அப்படி என்றால் குரு என்றால் யார்? சரி, கடவுளை வந்து பூஜிப்பவர்களை வந்து நீங்கள் வந்து எதுவும் செய்யக்கூடாதுன்னு சொல்கிறீங்க, சரி ஓகே. தாய் தந்தை வந்து பூஜிப்பவங்களும் ஓகே. குருன்னு வேறு சொல்கிறீங்களே, முக்கியமாக குருவை பூஜிப்பவர்கள்னு, அப்போ அந்த குருங்கிறவருக்கான விளக்கம் என்ன? எப்படி நான் வந்து குரு அப்படிங்க தெரிந்து கொள்வது? குருவுக்கான விளக்கத்தை வந்து கொடுங்க அப்படின்னு வந்து கலிபுருஷன் பிரம்மாவை பார்த்து வந்து கேட்குறாரு. அதுக்கு வந்து பிரம்மா வந்து குருவுக்கான விளக்கத்தை வந்து கொடுக்குறாரு. கு என்றால் இருள், ரூ என்றால் நீக்குபவர், ஆகையால் குரு. குரு என்பவர் நம்மிடம் இருக்கும் இருள் என்ற அஞ்ஞானத்தை நீக்கி ஞானத்தை கொடுப்பவர், அவரே குரு. குரு மும்மூர்த்திகளின் அவதாரம். ஆகையால் குரு திருப்தி அடைந்தால் மும்மூர்த்திகள் சந்தோஷம் அடைவார்கள். குரு கோபமடைந்தால் மும்மூர்த்திகளில் யாரும் காப்பாற்ற முடியாது. குரு வந்து கோபித்தா மும்மூர்த்திகளால் யாரையும் வந்து காப்பாற்ற முடியாது. குருவின் கருணையினால் மனிதன் முக்தி அடைவான். குரு தன் சீடனுக்கு நல்லது கெட்டதை தெரிவித்து நன்மார்க்கத்தில் அழைத்து செல்வதற்கு வழிகாட்டுவார். குரு தன் போதனைகளால் பக்தி, ஞானம், யோகம், முக்தி ஆகியவற்றை பெற செய்வார். அவர் ஞான ஜோதியின் சொரூபம். அப்படிப்பட்ட குருவின் சேவையினால் மனிதனுக்கு எல்லா வளமும் கிடைத்து சத்கதி அடைவான். அதற்கு உதாரணமாக குரு கதையை ஒன்று கூறுகிறேன் கேள் அப்படின்னு பிரம்மா என்ன பண்ணுறாரு, கலி புருஷனுக்கு வந்து சொல்கிறாரு. குரு வந்து இப்படிப்பட்டவர்ப்பா, குரு வந்து கோபம் கொண்டார் அப்படின்னா மும்மூர்த்திகளால் யாராலையும் காப்பாற்ற முடியாது. ஏன்னா அவர் வந்து மும்மூர்த்திகளோட சொரூபம், மூன்று மும்மூர்த்திகள், மூன்று மூர்த்திகளோட சொரூபம் தான் வந்து குரு. அப்படிப்பட்ட குரு வந்து கோபம் ஒருத்தர் மேலே கொண்டாரு அப்படின்னா மும்மூர்த்திகள் யாராலையும் அவரை வந்து காப்பாற்ற முடியாது. இதெல்லாம் சொன்னதுக்கப்புறம் ஒரு கதையை சொல்கிறேன் கேளு, இது நீ வந்து நல்லா அதை புரிஞ்சிக்கலாம் அப்படின்னு பிரம்மா வந்து கலிபுருஷனுக்கு வந்து ஒரு கதையை சொல்கிறாரு. அந்த கதை என்னங்கிறத நம்ம நாளைக்கு பார்க்கலாம். இன்றைக்கி பாகம் நான்கு நல்லபடியாக உங்களுக்கு புரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். இது நிறை குறைகள் ஏதாவது இருந்துச்சுன்னா நம்ம கமெண்ட் பாக்ஸில் வந்து சொல்லுங்கள். நேற்றும் இதே தான் சொல்லியிருந்தேன், நிறை குறைகள் ஏதாவது இருந்தால் சொல்லுங்கன்னு. நிறைய பேர் நல்லா இருக்குது, விளக்கம் கொடுத்தது நல்லா இருக்குன்னு சொல்லியிருந்தாங்க. ஒரு சில பேர் வந்து என்ன சொல்லியிருந்தாங்க அப்படின்னா, விளக்கம் வந்து கொஞ்சம் நீண்டதாக வந்து கொடுக்குறீங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தீங்க. அதற்கான காரணம் என்ன அப்படின்னா, இப்போ நீங்கள் ஸ்க்ரீனில் பார்த்துக்கிட்டு இருக்கீங்களா, இதை கொஞ்சம் படித்து பாருங்கள். நான் ஏன் இவ்வளோ விளக்கங்கள் கொடுக்குறேங்கிறது உங்களுக்கே புரியும். சாய் லக்ஷ்மிங்கிற சகோதரி என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, பாகம் இரண்டு கேட்டுட்டு ப்ளீஸ் ப்ளேலிஸ்ட்டில் ஆட் பண்ணுங்க அண்ணா. அதாவது ப்ளேலிஸ்ட்டில் வந்து போட சொல்லியிருக்காங்க. ஒவ்வொரு பாகத்தையும் வந்து ப்ளேலிஸ்ட்டு க்ரியேட் பண்ணி ஆட் பண்ண சொன்னதோட மட்டும் இல்லாமல், கதை ரொம்ப நல்லா இருக்குது. என் டாட்டர், அவங்களோட பொண்ணு சிக்ஸ்த்து ஸ்டாண்டர்டு வந்து படிக்கிறாங்களாம், ஆறாவது படிக்கிற அவங்களோட பொண்ணு வந்து ஆர்வமுடன் வந்து கேட்கிறாள். Thank you so much அண்ணான்னு சொல்லியிருக்காங்க. ஆறாவது படிக்கிற பொண்ணு கூட வந்து கேட்டுட்ருக்கு. அப்போ கதையை மட்டும் படிச்சுட்டு போனோம் அப்படின்னா அந்த பொண்ணுக்கு எப்படி புரியும், அந்த குழந்தைக்கு எப்படி புரியும்? அதனால் குழந்தைகளும் நம்ம குரு சரித்திர கதைகளை வந்து தினமும் கேட்டுட்ருக்காங்க. அவங்களுக்கும் வந்து புரியணும் அப்படிங்கிறதுக்காக தான் ஒரு சில விஷயத்த நம்ம நிறுத்தி நிதானமாக நீண்ட விளக்கம் கொடுக்க வேண்டியதாக இருக்குது. பெரியவங்களுக்கு கொஞ்சம் போர் அடிக்கலாம், என்னடா இந்த ஒரு சின்ன விஷயத்த கூட இவ்வளோ விளக்கமாக சொல்லி இவ்வளோ நேரம் எடுத்துக்கிறானேன்னு கோவம் கூட வரலாம். ஆனால் குழந்தைகளுக்கும் நம்ம வந்து தெரியப்படுத்த வேண்டியது நம்மளோட கடமை. கொஞ்சம் யோசிச்சு பாருங்கள், நம்மளாம் குழந்தையா இருக்கும்போது நம்மளோட தாத்தா பாட்டிலாம் கதை சொல்லியிருப்பாங்க. வீட்டுக்கு பக்கத்தில் இருக்க பெரியவங்களாம் கதை சொல்லி கேட்டு வளர்ந்துருப்போம். ஆனால் இன்றைக்கி காலகட்டங்கள் அப்படியா? வீட்டுக்கு வீடு டிவி, இன்டர்நெட், மொபைல், குழந்தைங்க கையில் கூட ஒவ்வொருத்தங்க கையிலேயும் வந்து ஃபோன் இருக்கு. யாரும் யாரோடையும் பேசிக்கிறது கிடையாது, பெரியவங்களோட நேரம் செலவிடுவது கிடையாது. பெரியவங்க ஏதாவது சொன்னாங்கன்னா அவங்களுக்கே எல்லாமே தெரியும் அப்படிங்கிற மாதிரி ஆயிடுச்சு. ஏன்னா டிவி, இன்டர்நெட்னு அவங்களோட வாழ்க்கை முறையே மாறிடுச்சு. அப்படிப்பட்ட குழந்தைகள் நம்மளோட சேனல் பார்த்துட்ருக்காங்க அப்படிங்கிறப்ப சந்தோஷமாக இருக்குது. அவங்களுக்கு நம் நம்ம செய்ய வேண்டிய ஒரு மிகப்பெரிய ஒரு கடமை இது. ஏன்னா அவங்களுக்கு வந்து இந்த கதையை வந்து சொன்னால் அவங்களுக்கு வந்து புரியாது. அவங்களுக்கு வந்து விளக்கத்தோடு சொன்னால் தான் வந்து புரிஞ்சிக்க முடியும். இதற்காக அவங்க தனியாக போய் எங்கேயும் கற்றுக்கவும் முடியாது, நேரம் செலவிடவும் முடியாது. அதற்காக தான் இந்த நீண்ட விளக்கத்தோடு இந்த கதையை வந்து நம்ம வந்து சொல்லிக்கிட்டு இருக்கோம்.
ஒருவேளை உங்களுக்கு இது பிடிக்கல அப்படின்னா நீங்கள் சொல்லுங்கள், நம்ம ஏதாவது பண்ணுவோம், அதுக்கு ஏதாவது தீர்வு ஏதாவது கிடைக்கும். சரி, நாளைக்கு பாகம் ஐந்து வந்து பார்க்கலாம். நல்லது நினைப்போம், நல்லது நடக்கும். ஓம் சாய்ராம்.